நமஸ்காரம், Rajesh Ravindran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான குரு பகவான் அதிசாரம். ஆதாயமா அபாயமா, ஆத்துக்காரருக்கா ஆத்துக்காரமாவுக்கா, அதாவது கணவனுக்கா மனைவிக்கா? குரு பகவான் அதிசாரம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வக்ரம் அப்படின்னாக்கா பின்னோக்கி போறது, பின்னோக்கி போறது வந்து பல விளைவுகளை ஏற்படுத்தும். குரு பகவான் அதிசாரம் அதிசாரம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா முன்னோக்கி போறது. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானமான மிதுன ராசியில வந்து குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆறுல குரு படுத்தி எடுத்துட்டாரு. அடுத்த ஜென்மமே இப்போ எடுத்துடலாம், மறுபிறவியே வேணாண்டா சாமி அப்படின்ற மாதிரி செத்து பொழைச்சா மாதிரி புனர்ஜென்ம மாதிரி இருக்கு இப்போ உங்க வாழ்க்கையை. அப்படி போயிட்டு இருக்க நேரத்துல இந்த புனர்ஜென்ம மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் வந்து குரு பகவான் வந்து அதிசாரமா வந்து முன்னோக்கி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கடகராசியில தன்னுடைய உச்சம் பெற்ற வீட்டுக்கு வராரு. புரிஞ்சுதுங்களா? அந்த உச்சம் பெற்ற வீட்டுக்கு அவர் வந்து அங்கிருந்து பார்த்தா உங்க ராசியை பார்த்துறாரு. பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்துறாரு. மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்லாபஸ்தானத்தையும் பார்த்துறாரு. அதாவது இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா மகர ராசியில இருக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கணவன்களுக்கும் மனைவிக்கும் பொதுவான ஒரு பதிவு தான். ரெண்டு பேர்த்துக்குமே male and female, ladies and gents, அவங்களுக்கு பொதுவான ஒரு பதிவு தான். இதுல இந்த அதான் இந்த குரு பகவான் அதிசாரம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஆதாயம், அதுல டவுட்டே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் ஒரு கலத்திர ஸ்தானத்திலே வந்து அந்த எழுபத்தி நாலு நாட்கள், இந்த அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் எழுபத்தி நாலு நாட்கள் இருந்து, அதாவது இந்த எழுபத்தி நாலு நாட்கள்ன்றது ஏன் இவ்வளவு கொஞ்சம் ஒரு இழுத்து லென்த்தியா அழுத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒரு எழுபது வருஷத்துல பண்ண வேண்டிய ஒரு பலனை, கொடுக்க வேண்டிய பலனை இந்த எழுபத்தி நாலு நாட்கள்ல கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான பாக்கியத்தை அடையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு மகர ராசிக்கு. ஏன் பன்னிரண்டு ராசிகளிலே வைத்தே காலபுருஷ தத்துவத்துல பத்து என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு உரியவராக மகர ராசிக்காரங்க வரதுனால மறுபிறவி இல்லாத ராசி தான் உங்க மகர ராசிங்க. அதாவது அடுத்தவனுக்கு உதவி பண்ணி உதவி பண்ணியே மாடா நான் ஆடா மாடா ஓடா உழைச்சி தேஞ்சி போன ராசி தான் மகர ராசியை. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடுதல், உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ நன்மையை செய் அப்படின்ற ஒரே பாலிசியை பொதுவாக கொண்டவங்க தான் நீங்க மகர ராசிக்காரங்களே. அப்படிப்பட்ட உங்களுக்கு அளந்தாரை அல்லல் நோய் செய்து அற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். அதாவதுங்க ரத்த சொந்தங்கள், கணவன் மனைவி உறவு, அண்ணன் தங்கை உறவு, அக்கா தம்பி உறவு, இல்ல வந்து தங்கச்சி அண்ணன் உறவு, தாய் தந்தை உறவு, இவங்களோட வந்து ஊடல்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊடலை மறந்து கொஞ்சம் வந்து ஒரு கூடல் செய்து, அதாவது அந்த பாச பிணைப்புல ஒரு கூடலாகி அந்த ஊடலை மறக்க செய்யுங்கள். இது வந்து உங்களுக்கு இப்போதைக்கான இந்த எழுபத்தி நாலு நாட்களுக்கு உங்களுக்கு அதனுடைய இதனுடைய எஃபெக்ட், இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றதை நீங்க போக போக நீங்க புரிஞ்சுக்குவீங்க. எதனால இப்படி சொன்னாரு ராஜேஷ் சார் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதோட கணவன் மனைவி சண்டை ஓர் இரவோடு சரி, கூடவே பெண் இல்லாத வீடு வாளி இல்லாத கிணறு. எப்படிங்க பொம்பளை இல்லாத வீடு பக்கெட் இல்லாத கிணறு. கிணறு இருக்குது, கிணத்துல வந்து கேணி நிறைய தண்ணி இருக்குது, ஊத்து இருக்குது, தண்ணி வந்து பெருகிட்டே இருக்குது, பொங்கி வழியுது, கிணத்துல மேலேயே இருக்குது. இருந்தாலும் கை கெட்டுற தூரத்துல தண்ணி இருந்தாலும் ஒரு பக்கெட்டு ஒரு வாளி இருந்தா தானங்க வாளியை விட்டு தண்ணி எடுக்க முடியும். அந்த மாதிரி தாங்க பெண் இல்லாத வீடு வாளி இல்லாத கிணறு. அதே மாதிரி கணவன் மனைவி சண்டை ஒரு இரவோடு சரி, அந்த இரவுலேயே ஊடல் சண்டை போட்டு பிணக்காகி அதுவே வந்து கூடலும் ஆகணும். அதுதான் கணவன் மனைவி உறவு. திருவள்ளுவர் ஐயா சொன்ன மாதிரி அளந்தாரை அல்லல் நோய் செய்து அற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். அந்த மாதிரி யார் கூடயுமே ரத்த சொந்தங்கள் யார் கூடயுமே வந்து பகையை வச்சுக்காதீங்க. ஏன் அப்படின்னாக்கா இப்ப குரு பகவான் இந்த அதிசாரத்துல இந்த எழுபத்தி நாலு நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால வந்து கணவன் வந்து மனைவி வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஒரு பாச பிணைப்புல, அந்த ஒரு அன்புல, அந்த ஒரு மன பரிமாற்றத்துல தான் வந்து வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. எவ்வளவோ கஷ்டங்களை வந்து எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம் ப்ராக்டிக்கல் லைஃப்ல. இருந்தாலும் அந்த எவ்வளவோ கஷ்டங்கள் ஆஸ் அ மிடில் கிளாஸாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, அந்த ஒரு அஃபெக்ஷனு, இந்த ஒரு காதல் அன்பு நிறைந்த வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கிறதுனால தான் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு சின்னதாக இருக்கு. புரியுதுங்களா? இல்லைனாக்கா இந்த அஃபெக்ஷன், அந்த பற்று, பாசம், அன்பு, காதல்லாம் இல்லைன்னா அந்த பிரச்சனை வந்து பெருசா போய், அதாவது ஒரு சின்ன கல்லை வந்து கண்ணுக்கு எதிர்க்க பக்கத்துல வச்சு பார்த்தாக்கா எவ்வளவு பெருசா தெரியுமோ அந்த மாதிரி, அதே ஒரு மலையை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்துல இருந்து பார்த்தாலும் சின்னதா தெரியுமோ அந்த மாதிரி. இதுதான் கான்செப்ட், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ வந்து எழுபத்தி நாலு நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா மகர ராசிக்கு ஒரு தூக்கு தூக்குன்னு தூக்குறதுக்கு இருக்குங்க, பிரச்சனையே கிடையாதுங்க. அதாவது அபாயத்தை நான் முதல்ல சொல்லிட்டேன். ஆதாயம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி அடிக்கும், ஏன் அடிக்கும்ன்றதே உங்களுக்கு தெரியாது. அதாவது கணவ மகர ராசி பெண்களை கட்டின கணவர்களுக்கு மகர ராசி பெண் மூலமாக ஏதோ ஒரு ரூபத்துல அவங்களுக்கு சொத்தே இல்லாமல் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூதாதையர் வழியில ஏதோ ஒரு ரூபத்துல, ஏதோ ஒரு ரத்த சம்பந்தத்துல, ரத்த சொந்தத்துல தேடி பிடிச்சி உங்களுக்கு வந்து ஒரு சொத்து வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதே மாதிரி மகர ராசி பெண்களுக்கு அவங்கள கட்டின ஆண்கள் மூலமாக, அதாவது கணவன் வழியில, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மூலமாக, மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாக, யாக மொத்தம் கலத்திரம் மூலமாக. ஏன்னா இருக்கிற இடம் குரு பகவான் அதிசாரமாகிறது கலத்திர ஸ்தானம், அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துல இருந்து உங்க ஜென்மராசியை பார்த்து மூணாம் இடத்தை பார்த்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த எழுபத்தி நாலு நாள்ல ஒரு மிராக்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு காத்திருக்குது. ஸோ கன்ஃபார்மான ஒரு மேட்ரு. அதாவது இன்னும் உடச்சி சொல்லணும்னாக்கா, சார் எனக்கு சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது, ஒரு மாமனும் கிடையாது, மச்சானும் கிடையாது, தாய் மாமனும் கிடையாது, நாய் மாமனும் கிடையாது, சித்தப்பனும் கிடையாது, பெத்தப்பனும் கிடையாது, செத்தப்பனும் கிடையாது, ஒரு அப்பனும் கிடையாது, தம்பியும் கிடையாது, தும்பியும் கிடையாது, அண்ணனும் கிடையாது, பொண்ணனும் கிடையாது. ஒரு கர்மாந்திரம் முடிச்சோன்னு என் வாழ்க்கையில கிடையாது சார், ஒண்ணுமே கிடையாது சார். நான் ஒரு அனாதை ஆசிரமத்துல படிச்சு வளர்ந்த ஒரு பொண்ணு. என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இன்னொரு ஆசிரமத்துல இன்னொரு ஊர்ல இருந்தாரு. ஏதோ எங்களை இறைவன் செயலாளர் நாங்கள் வந்து இணைஞ்சோம், கல்யாணம் பண்ணோம், இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு நண்டு சிண்டு வண்டுன்னு ஒரு மூணு குழந்தைகள் ஆயிடுச்சு. அதனால நீங்க சொல்ற மாதிரி சொந்த பந்தமே கிடையாது சார். எப்படி ராஜேஷ் சார் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னீங்கன்னா, சகோதரி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்லேருந்து வரீங்க, பஸ்ஸை விட்டு வரீங்க, ட்ரெயினை விட்டு இறங்குறீங்க, போயிட்டு இருக்கிறீங்க. போகிற வழியில் ஒரு புதையல் கிடைக்கலாம். புதையல்னா என்ன? நிலத்தை வெட்டி நிலத்தை தோண்டி ஒரு ஆயிரம் அடிக்குள்ளே போய் அங்கேருந்து வந்து ஒரு ஒரு செம்பு குடத்துக்குள்ளார வந்து ஒரு நூறு சவரம் நகை இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு ஜாக்பாட்டு, எவனோ ஒருத்தன் மிதமிஞ்சின பணம், ஏதோ ஒரு பணத்தை போகும்போது ஒரு இதை விட்டு போயிருக்கலாம். அதாவது வந்து எப்படி விட்டு போயிருக்கலாம்னா எப்படி இல்லை, ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை விட்டு போயிருக்கலாம். கிடைச்ச உடனே சார் இதை வந்து கிடைச்ச உடனே இதை எடுத்துக்கிட்டாக்கா அது பெரிய தப்பு இல்லையா, சுயநலம் இல்லையா? அங்கதான் நிற்கிற சகோதரி நீ மகர ராசி. ஏன் அப்படின்னாக்கா இதே மற்ற ராசிக்காரனா இருந்தானா ரோட்ல ஒண்ணு கிடக்குது, ஒரு பணம் கிடக்குது, ஒரு புதையல் கிடக்குது அப்படின்னு பார்த்தான்னாக்கா, ஏதோ ஒரு பணக்கட்டே ஒரு மஞ்சப்பையில இருக்குது, மஞ்சப்பையில சுத்தி கிடக்குது, இல்லை ஒரு பார்சல்ல ஒரு தினத்தந்தி பேப்பர்ல சுத்தி கிடக்குது ஒரு பண்டல், பிரிச்சு பார்க்கறான். பிரிச்சு பார்த்தாக்கா அதுக்குள்ளார அசால்ட்டா வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கிடக்குது அப்படின்னாக்கா சுத்தி உடனே என்ன பண்ணுவான், இமீடியட்டா அடுத்த ராசிக்காரனா இருந்தா அக்கம் பக்கம் பார்ப்பான், சுத்தி முத்தியும் பார்ப்பான், மேலே இங்களையும் பார்ப்பான், யாராவது பார்க்கறாங்களான்னு. அக்கம் பக்கம் தான் பார்த்து, அக்கம் பக்கத்துல பார்த்தா ஓகே, மேலே இங்களையும் ஏன்டா பார்த்தா, சாமி பார்க்கறாரா அப்படின்ற மாதிரி யாருமே பார்க்கல அப்படின்னு என்ன பண்ணுவானாக்கா டக்குன்னு என்ன பண்ணா அந்த பணத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே போவான். அந்த நேரம் எதிர்க்க ஒருத்தன் வருவான், வந்துட்டு ஐயோ இங்க ஒரு கட்டு இருக்கிறத பாத்தீங்களா நீங்க, நீங்க தான் அந்த கட்டை தூக்கி உங்க பைக்குள்ள விட்டீங்கல்ல, எந்த கட்டு? ஏ நானே என் பர்ஸை காணோம்னு தேடிட்டு வந்துட்டு இருக்கேன் நானே. சார் இல்லை சார், நான் காரில் எடுத்துட்டு போயிட்டு வந்தோம் சார், திடீர்னு பார்த்தாக்கா அந்த டிக்கி ஓப்பன் ஆகி ஒரு கட்டு ஒன்று கீழே விழுந்துருச்சு சார். என்ன அவாலா பணமா சார்? எல்லாம் ஒரிஜினல் பணம் சார், அக்கௌண்ட்ல வர பணம் சார், நாங்கள் பேங்க் கட்டுறதுக்காக எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம் சார் நாங்கள் அப்படின்னு சொல்றோம். ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி பேரை சொல்லி அடிக்கிறான். அது ஒரு இன்ஸ்டியூட்டு. அப்படியா, தெரியலையாப்பா, நான் பார்க்கலையாப்பா நான். நீங்கள் டூ வீலரில் போயிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுடைய தோரணை எப்படின்னாங்க மகர ராசிக்கு, அதாவது அஞ்சு பைசா கையில் இருந்தாலும் அந்த உங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கிரெஸ்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் பங்கரையாகவே இருந்தால் கூட, கசங்கியே இருந்தால் கூட, உங்களுடைய ஆள் தோற்றம், முகப்பொலிவு, ஆள் கெத்து, அந்த மாசு, அந்த பேசுகிற விதம், தோரணை கிரணை பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய வந்து அந்த எண்ணெய் இருந்தால் அஜித்குமார் ரேஞ்சில் இருப்பீங்க. எப்படி அப்படின்னும் போது ஏன்னாக்கா உங்க மனசு சுத்தம் இல்லை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி மனசு சுத்தமா தூய்மையா இருக்கிறதுனால எப்பவுமே ஒரு பிரைட்டா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பீங்க, இல்லை நாலு நாளைக்கு ஒரு வாட்டி கூட குளிப்பீங்க மகர ராசிக்காரங்க பொதுவாகவே. ஏன்னா அவ்வளோ சோம்பேறித்தனம். ஏன்னா பரோபகாரி, உங்களுக்கு ஊரை கவனிக்கிறதுக்கு, நாட்டை கவனிக்கிறதுக்கு, அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு, சேவை பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தலை. அப்படி இருக்கும்போது சேவ் பண்ணணுமா இன்னைக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா அந்த பண்ற நேரத்தில் ஒரு நாலு கால் வருது, என்ன பண்ணலாம், சரி பண்ணிடுவோம் இன்னைக்கு அப்படின்னு ஒரு ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி சேவ் பண்ற ஆள் தான் மகர ராசிக்காரங்களே. அப்படிப்பட்ட உங்களுக்கு சகோதரி இந்த மாதிரி நீங்க ஒரு போடு போடுவீங்க. நீங்க யோ ஏன் பர்சையை காணும் நான் தேடிட்டு இருக்கேன், நீ என்ன என்கிட்ட வந்து கேட்கற, நீ ஏன் பர்சை பார்த்தா சொல்லியா நீ இல்லைங்க இல்லைங்க இல்லை மேடம், அது வந்து அவனும் கூட வந்து சொல்லுவான், டேய் மாப்பிள்ள அது இந்த இடத்துல விழுந்திருக்காதுடா, அங்கே தாண்டா அது டிக்கி ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போவான். நீங்கள் டக்குன்னு வந்து அந்த அடிச்சிருப்பீங்க. இதுதான் மற்ற ராசி. ஆனால் இதே மகர ராசியாக இருந்தாக்கா என்னடா அது இந்த மாதிரி இருக்குது அப்படின்போது இந்த பணத்தை கொண்டு போய் எந்த ஸ்டேஷனில் ஒப்படைக்கலாம், இந்த ஸ்டேஷனில் போனால் ஏன் லிமிட் இல்லைன்னு அவன் சொல்லுவானா இந்த போலீஸ்காரன், இந்த ஸ்டேஷனில் போனாக்கா ஏன் லிமிட் இல்லைன்னு அவன் சொல்லுவானா. ஏன்னா இது நடுவா நடு செட்டா நடு குத்தா இருக்குது, இது என்னடா பெரிய சோதனையா இருக்கு, ரோட்டுக்கு இந்த பக்கம் இந்த லிமிட்டு, இந்த பக்கம் பார்த்தா இந்த லிமிட்டா இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா நான் சொன்ன மாதிரி அந்த கார் சொங்கின்னு வரும், வந்து அப்படி நிப்பாட்டுவான். நிப்பாட்டினோன்னு பார்த்தாக்கா நீங்க அந்த கட்டை அப்படியே கையிலேயே வச்சுக்கிட்டு இருப்பீங்க. வந்தோடனே அவன் கேட்பான், மேடம் இது என்னோட கட்டு. அதைத்தான் ஏன் புண்ணாக்கு நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் உன் கட்டு தான் இது, ஆனால் வந்து உன் கட்டு தான்றதை நான் எப்படி நம்புறது நான்? மேடம் நீ காரை திறந்து பாருங்க, காரை பாருங்க அப்படின்னு டிக்கியை திறப்பா, திறந்து பார்த்தாக்கா அதே மாதிரி கட்டு ஒரு இருபத்தஞ்சு கட்டு இருக்கும், ஒன்று ஒன்று பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா போட்டு. என்ன அது மேடம், நாங்கள் பெரிய இண்டஸ்ட்ரி மேடம், நாங்கள் எங்களுடைய மற்ற பிரான்ச்சுக்குனா வந்து நாங்கள் அப்போ பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம் மேடம், பெரிய இன்ஸ்டியூட் நடத்துகிறோம் மேடம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை சொல்லுவான். இவர் தான் அவர் மேடம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா, ஓ அவரா, சரி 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 ஓகே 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 சரி இந்தாங்க இந்தாங்க, இப்போ தான் எடுத்தேன் நான், எடுத்து ஒரு பத்து நிமிஷமா நான் யோசிச்சுக்கிட்டே நிற்கிறேன் நான். எதுக்கு மேடம் யோசிக்கிறீங்க, எந்த ஸ்டேஷனுக்கு போகிறத நான் யோசிச்சுட்டு இருக்கேன்ப்பா நான், அதான் வேற வழி இல்லை. ஏங்க பத்து நிமிஷமா நீங்கள் நிற்கணும், யாராவது பார்த்துருப்பாங்க, ஏன் பார்த்தாங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, நீ எதுக்கு அந்த ஸ்டேஷனில் ஒப்படைக்கிற, நீ எடுத்துன்னு போயிடுன்னு சொன்னாங்க, எனக்கு மனசு வரலப்பா, உன் காசு எனக்கு எதுக்குப்பா, இந்தாப்பா அப்படின்னா. மேடம் உங்கள் நம்பரை if you don't mind உங்கள் நம்பரை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஓ எதுக்குப்பா? இல்லை இல்லை மேடம், நான் எங்கள் எம்டிக்கு சொல்லணும் மேடம், ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன் லேட்டுன்னு கேட்பாரு, இந்த நடந்த மேட்டரை சொல்லணும், நாங்கள் உண்மையை சொல்லணும் நாங்கள், அப்போ தானே எங்கள் மேலே எந்த ஃபால்ட்டும் வராது அப்படின்னோடனே, இது டிக்கி ஓப்பன் ஆனதுன்றது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டு, காரோட ஃபால்ட்டு, நாங்கள் ஒன்றும் பண்ணல அப்படின்னா. சரிப்பா உனக்கு அதனால ஒரு பிரச்சனை ஆகுதுன்ற, சரி ஓகே என் நம்பரை நோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்குறீங்க. மேடம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்? நான் இந்த மாதிரி காலேஜில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கேன் நான். அப்படியா மேடம், சரி ஓகே அப்படின்னு போயிட்டு போயிட்டீங்க, பணத்தை கொடுத்துட்டீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. பார்த்தாக்கா என்னடா இவரு Rajesh sir, Rajesh Ravindran astrologer cum film director சொன்னார், ஏதோ ஒரு யோகம் நம்மளை தேடி வரப்போகுதுன்னு அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்றாரு, நீ தான் கடையில் கிடைச்ச யோகத்தை கூட, ரோட்ல கிடைச்ச யோகத்தை கூட, கீழே கிடந்த யோகத்தை கூட, அந்த அதிர்ஷ்டத்தை கூட தூக்கி போட்டு வந்துட்டிய நீ. கிடைச்ச உடனே மாவுல நீ அப்படியே ஸ்கூட்டியை தூக்கினா அப்படியே நீ வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னாக்கா நீ கெத்து, அங்கே கேமராவும் கிடையாது, ஒரு அளவும் ஒரு கருமாந்திரமும் கிடையாது அங்கே ரோட்ல. நீ அதை விட்டு நீ வந்து அப்படியே பேக்கு மாதிரி நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா நீ அவையார் ரேஞ்சில் இருக்கிய நீ, என்னடி நீ அப்படின்ற மாதிரி. அட சும்மா இருங்க, நீங்க வேற அடுத்தவங்க காசு நமக்கு என்னத்துக்குங்க. அதுதான் நீ மகர ராசி. உங்க வீட்டுக்காரன் சொன்னார் பாரு, அவர் வந்து பார்த்தாக்கா அடுத்த ராசி. புரியுதுங்களா? இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா ஒரு ஃபோன் வருது, ஒரு லேடி பேசுறாங்க. Can I talk to madam please அப்படின்னு உங்க பேரை சொல்லி கேட்குறாங்க. நான் தான் எஸ் I am speaking அப்படின்னு. ஒன் செகண்ட் மேடம், நாங்கள் பேசுறது வந்து அந்த இன்ஸ்டியூட் பேரை சொல்கிறாங்க. அதாவது அந்த இன்ஸ்டியூட் பேருனாக்கா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு விஐடி அப்படின்ற மாதிரி வச்சுங்களேன். விஐடினா இன்னைக்கு எவ்வளோ பெரிய ரேஞ்சில் இருக்குது, இல்லை ஒரு எஸ்ஆர்எம்னா எவ்வளோ பெரிய ரேஞ்சில் இருக்குது, அந்த மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. அப்படியா, என்னங்க என்ன நான் உண்மையாக அப்ளை பண்ணலையாங்க? இல்லை மேடம், எங்களுடைய சேர்மன் உங்ககிட்ட பேசணுன்றாரு. சேர்மன் உங்கள் சேர்மனா, என்னத்துக்கு அப்படின்னு ஒன்று பேசுகிறீங்க நீங்கள்? இல்லை ஒன் செகண்ட் அப்படின்னு ஃபோனை கொடுத்துட்டாங்க. ஆ வணக்கம் சகோதரி. வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். இந்த மாதிரி கேள்விப்பட்டேன் நான், நேற்று வந்து ஒரு பத்து லட்ச ரூபா நம்ம பசங்க வந்து போகும்போது கீழே விட்டாங்க, அதை எடுத்து நீங்கள் வந்து எந்த ஸ்டேஷனில் கொடுக்கலான்னு இருக்கீங்களா, அப்புறம் பசங்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கலாமே. ஆமாம் சார், ஆமாம் சார், அது எப்படி சார், அது அடுத்தவங்க காசு நம்ம ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் தானே சார் ஹேண்ட் ஓவர் பண்ணோம். கரெக்ட் கரெக்ட், அதை ஒத்துக்கிறேன் நான், I agree with you. But அதை கூட வந்து பணத்தை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு தான். ஆமாம் சார், அது அவங்க அந்த பணத்துக்குரியவங்க அவங்க தானே, எனக்கு எப்படி சார் தெரியும், அதனால் அதை கேட்டோன்னே பார்த்தா அதே சேம் கட்டு இருந்தது, அந்த பண்டல் இருந்தது, பார்த்தோன்னே கொடுத்துட்டேன் சார் நான். ஓகே சகோதரி, நல்லது, ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சால் நீங்கள் உங்கள் வீட்டுக்காரு உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்து கொஞ்சம் என்ன கொஞ்சம் சந்திக்க முடியுமா? ஏன்னா நான் வரது வந்து கொஞ்சம் ஒரு பிஸி ஷெட்யூலில் இருந்துகிட்டு இருக்கேன் நான். எப்போ நீங்கள் வரீங்கன்னு சொல்லுங்கள், எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம். நீங்கள் எதுக்கு சார் அப்படின்னோடனே, இல்லை இல்லை அப்படி கிடையாது, நீங்கள் கொஞ்சம் ஜென்ரலாக வாங்க நீங்கள், ஏன்னா உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷாலாம் இந்த காலத்தில் பார்க்குறதே அரிதாக இருக்குமா, கொஞ்சம் தயவு செய்து வாங்க. ஒரு சகோதரி என்னுடைய உடன்பிறப்பாக நினச்சி நான் அதை கேட்குறேன் நான், புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து வாங்க, என்னை கொஞ்சம் ஹானர் பண்ணுங்க அப்படின்றாரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல சார். நான் ஞாயிற்றுக்கிழமை தான் சார் நான் ஃப்ரீ, நான் ஞாயிற்றுக்கிழமையே வாங்க, ஞாயிற்றுக்கிழமை நான் ஜென்ரலாக வரமாட்டேன், பட் நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்கன்னு சொல்லுங்கள், நான் ஒரு பதினோரு மணிக்கு வந்துடுறேன் சார் நான். ஓகே ப்ளீஸ் கம். வீட்டுக்கார்ட்ட சொன்னீங்க, வீட்டுக்காரர் சொன்னார், ஆடா கடவுளே என்னடி இது இந்த மாதிரி இருக்குது, நீ போனவொன்னே அவர் உனக்கு ஒரு ஆயிரத்தி ரூபா செக் போட்டு கொடுக்க போறாரு, இல்லை ஆயிரத்தி ரூபா கேஷ் கொடுத்து உன்னை நீ உன்னோட நல்ல மனசுக்கு அப்படின்ற மாதிரி பாராட்ட போறாரு, இவ்வளோதாண்டி நடக்க போகுது, நல்ல வாய்ப்பை கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டி அடி, நீ பத்து லட்ச ரூபா போய் கடைசியில் ஆயிரத்தி ரூபா இல்லை மிஞ்சி போனால் ஒரு அஞ்சாயிரத்தி ரூபா, ஏங்க அதை எதிர்பார்த்தாங்க நான் கொடுத்தேன் நான், அடுத்தவங்க பணம் எதுக்குங்க அப்படின்னு. ஆனால் இந்த ஒரு ராஜேஷ் சார் வேற சொன்னாரு எழுபத்தி நாலு நாள்ல ஏதோ ஒரு மிராக்கள் நடக்க போகுதுன்னு. சரி பார்க்கலாம் என்ன நடக்குது. சரி ஆயிரம் ரூபா வந்தா கூட நீங்க சொன்ன மாதிரி லாபம் தானே, சரி நம்ம போற வர காருக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா ஆயிடும், ஒரு ஐநூறுரூவா லாபம் தான் அப்படின்னு போறீங்க. போனாக்கா அவர் அங்கே இருக்காரு, அங்கே வந்து எல்லாருமே ஆஃபீஸ் ஸ்டாஃபு, கம்பெனி ஸ்டாஃபு, அந்த இன்ஸ்டியூட் ஸ்டாஃப் எல்லாமே இருக்கிறாங்க. ஒரு மேடை போட்டு மேடை மேலே உங்களை ஏத்துறாரு. என்ன சார் இன்னைக்கு ஏதாவது ஃபங்க்ஷனா? இந்த ஃபங்க்ஷனே உங்களுக்காக தான். என்ன சார் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நீங்கள் பத்து லட்ச ரூபா எடுத்து கொடுத்தீங்கல்ல, அதை வந்து எந்த ஸ்டேஷனில் ஒப்படைக்கலாம்னு இருந்தீங்களா, உங்களுடைய நேர்மையை வந்து நான் பார்த்துட்டு ரொம்ப பெஜார் ஆகிட்டேன் நான், ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் நான், ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். இந்த காலத்தில் இந்த கலி காலத்தில் இப்படி ஒருத்தரா, அதனால் உங்களை ஆனர் பண்ணணும்னு தோணுச்சு, நீங்கள் தவறாக எடுத்துக்கூடாது. என்ன சார் சொல்லுங்கள் சார், என்ன சார் பண்ணணும் அப்படின்னோடனே, இந்த அன்பளிப்பை நீங்கள் ஏற்றுக்கணும் சார். பரவாயில்ல சார் அதெல்லாம் இல்லை இல்லை தயவு செய்து நீங்கள் இந்த அன்பளிப்பை ஏற்றுக்கணும் அப்படின்னு ஒரு கவரை கொடுப்பாரு. ஆயிரத்தி ரூபாய்க்குன்னு பார்த்தா நீங்கள் எந்த கட்டை எந்த பண்டில் எடுத்து கொடுத்தீங்கன்னா அதே பண்டில் உங்ககிட்ட கொடுக்குறாருங்க. பத்து லட்சம் சார், இது வந்து நான் எடுத்து கொடுத்த பண்டலாச்சே. ஆமாம் சகோதரி, ஆமாம் சிஸ்டர், இதில் பத்து லட்ச ரூபா நீங்கள் எடுத்து கொடுத்தது அப்படி இருக்கு, இந்த பணம் உங்களுக்கு தான் சார். என்ன சார் சொல்கிறீங்க, நான் இதுக்கு மேலேயே செய்யணும், அதனால் தயவு செய்து இதுவே கம்மி தான், இதை வச்சுக்கோங்க நீங்கள். இது இங்கே பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடல் ஆகணும்னா மீடியானா அந்த நியூஸ் ஃபிளாஷ் ஆகுது, print media and T V media, யாரோ ஆல் மீடியா, அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் எல்லாத்துலையும் போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறான், உங்க புகழை பரப்புறான், இந்த மாதிரினா போகுது. இந்த மாதிரி ஒரு மிராக்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் இருக்கீங்க சகோதரி. புருஷன் பொண்டாட்டி சண்டை வேண்டாம், சச்சரவு வேண்டாம், கூட பிறந்தவங்க சச்சரவு வேண்டாம், பெத்ததுங்களுடைய சச்சரவு வேண்டாம், யாருடைய வயிற்றுச்சலையும் கொட்டிக்காதீங்க. இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி ஒரு நல்லதும் நடக்கணும், தேவையில்லாத ஒரு மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு அடுத்தவங்களை வயிற்றுச்சலையும் கொட்டிக்கிற மாதிரி சந்தர்ப்பம் வருது. அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால கொஞ்சம் உஷாராயிக்கோ சகோதரி. நல்லது நடக்குது, அதை பிக்கப் பண்ண. அதே சமயம் கெட்டது வந்து உன்னாலதான் நடக்கணும். நல்லது வந்து தானா நடக்கும் ஆண்டவன் புண்ணியத்துல, ஏன்னா குரு பகவான் அதிசாரத்துல. கெட்டது வந்து உன்னாலதான் நடக்கணும். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் அடக்கி வாசி. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனை அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் போய் அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.